கூடாது. அடுத்தது வீண்விரய, மார்க்கத்துக்கு முரண் போன்ற காரணங்கள், அல்லாஹ்வுக்கு மாற்றமான முறையில் நடைபெறும் திருமணங்கள். சுப்ஹானல்லாஹ், இதை பத்தி நான் பேச வேண்டிய தேவை உங்களுக்கு இல்லை. ஒரு நாளும் இந்த நிக்காஹுக்கு யாரும் போக வேணாம், இந்த திருமணத்துக்கு யாரும் போக வேணாம். வாப்பா சும்மா அழகா சொல்றாரு, பொண்ணுடுப்பாட்ட வந்தாங்க, லொஹரு தொழுதோன்னே பொண்ணை கொடுத்துட்டோம். யாருக்கு? உடுப்பாட்டுறதுக்கு, மேக்கப் பண்றதுக்கு உடுப்பாட்டு கொடுத்துட்டோம். 7:30 மணிக்கு தான் தந்தாங்கன்றாரு. எத்தனை மணி தந்தாங்களா? நாங்க ஏற்கனவே 7 மணி கேட்டிருந்தோம், அதுல அரை அந்த அளவுக்கு சோடிச்சாங்க, உடுப்பாட்டினாங்க. பின் அர்த்தம் என்ன? மேக்கப் அழகத்தான் பார்த்திக்கிறாங்க எல்லாரும். ரியல் அழகு எப்ப விளங்கும்? அடுத்த நாள் காலைல குளிச்சா விளங்கும். குளிச்ச தண்ணி அப்படியே சாயம். நோ, சுப்ஹானல்லாஹ், அப்படி யாரும் பொன் பார்க்க வானம். இந்த ரோட்ல, கிளாஸ்ல, இன்ஸ்டிடியூஷனுக்கு வாரதெல்லாம் என்ன? மேக்கப் பண்ணி சாயம் போட்டு தண்ணியில் அப்படியே மொக்கி எடுத்தா தண்ணியை நெஞ்சிடும், கலரே மாறிடும். அந்த தண்ணியில் ஒதுச்சையோ மேலா பரதான குளிப்பல்ல. பிளீஸ், அல்லாவுக்கு முரணான கர்மங்கள். இந்த காரணம் அடிப்படையான ஒரு காரணம். இந்த வாசிக்க பாப்போம். குடும்ப வாழ்வில் அல்லது மூணாவது நபர் என்று சொன்னால் வாப்பா உம்மாம் யாரு? மூணாவது அர்த்தம். மாமி மாமாம் யாரு?
Hardofftrading.
தயவு செஞ்சு சொல்றேன் எல்லாருக்கும், பேரண்ட்ஸ் சொல்றேன், அவங்க கல்யாணம் முடிச்சாங்களா சந்தோஷமாக அவர்களை என்ன செய்யுங்கோ, வாழ விடுங்கோ. என் மகள் என்ன இவ்வளவு மெலிஞ்சிக்குது, பிரச்சனை இல்லை, மெலியட்டுமே. சில மாமிமாருக்கு பிரச்சனை என்ன, எப்ப பார்த்தாலும் இவள் தூங்கி கொண்டே இருக்கிறாள். மாமி பிரச்சனை. யார் தூங்கினா? மருமகள் தூங்கினா. உங்களுக்கு பிரச்சனை, அவ தூங்கினா. உங்களை வேலை நீங்க செய்யுங்களேன். சில ஆட்களுக்கு பிரச்சனை, மாமி ஸ்மார்ட் இல்லை, அது யாரு பிரச்சனை? மருமகளே பிரச்சனை. தயவு செஞ்சு சொல்றேன், ஃபேமிலி லைஃப்ல மூணாவது ஆளுடைய இன்வால்மெண்ட் இருக்கவே கூடாது. பிளீஸ்.